Hi hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, youtube channel name எப்படி சேஞ்ச் பண்றங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
உங்க மொபைல்ல இருக்க யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரைட் சைட் கார்னர்ல யூன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே வியூ சேனல் காமிக்குது பாருங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மேனேஜ் வீடியோஸ்ன்னு இருக்கு பாருங்க, அதுக்கு நேராக பென்சில் ஐக்கான் இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நேமுன்னு சொல்லி நேராக பாருங்க ஒரு பென்சில் ஐக்கான் இருக்கு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த நேம் பாக்ஸுக்குள்ள பழைய நேம் காமிக்கும். நம்ம என்ன name change பண்ணணும்னு நினைக்கிறோமோ அதை இந்த பழைய நேமை எரேஸ் பண்ணிட்டு புது நேமை டைப் பண்ணி சேவ்னு கொடுத்தோம்னா நம்ம புது name change ஆயிரும். name change பண்றது சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்க நம்ம கமெண்ட்ல வந்து கேளுங்க, நான் ரீப்ளை பண்றேன். Thank you friends, அடுத்த வீடியோல பார்ப்போம்.
Yeah.